அந்த துறையினுடைய நோக்கம் கிராம பகுதிகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளான தெரு விளக்குகள் முறையாக எரிய செய்வது, குடிநீர் கிடைக்க செய்வது, சாலைகளை உருவாக்குவது, சுகாதாரம், கல்வி போன்றவற்றை கிராமங்கள் அளவிலே கொண்டு போய் சேர்ப்பது அந்த துறையினுடைய பிரதான பணிகள். ஆக அந்த பணிகளை செய்கிறதுக்கு சாலைகள் அமைத்தல், பாலங்கள் போடுதல், குடியிருப்புகளை கட்டுதல், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கென்று பல்வேறு வகையான நடவடிக்கைகள் அந்த துறையின் சார்பிலே செய்வது. அதற்கு நபார்டு வங்கி பல வகையிலே உதவி செய்தது. பிறகு ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு அமைச்சரவை விரிவாக்கம். நம்முடைய இன்றைய துணை முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரவையிலே இணைத்துக் கொண்ட அந்த நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த கூட்டுறவுத்துறையை ஒதுக்கினார்கள். ஏற்கனவே நான் இருந்த ஊரக வளர்ச்சித்துறை கிராம பகுதி மக்களுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துகின்ற ஒரு துறையாக இருந்தது. அதன் பிறகு முதலமைச்சர் அவர்கள் மாற்றி வழங்கி அதே கிராமங்கள் தொடங்கி பெருநகரங்கள் வரை இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துகின்ற ஒரு துறையாக இருப்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியை, மனநிறைவை தருகிறது. அந்த அடிப்படையில் ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு சில பகுதிகளில் மட்டுமல்ல, ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே தான் இந்த அரசை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆக மாநிலத்தின் ஒரு சில பகுதிகள் மட்டும் வளர்ச்சி பெற்றதாக இருக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல. மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களும் சீரான வளர்ச்சியை பெற வேண்டும், எல்லாருக்கும் எல்லா சென்றடைய வேண்டும், எல்லோரும் சமமான வளர்ச்சியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த முதலமைச்சருடைய எண்ணங்களுக்கு ஈடாக அதற்கு உறுதுணையாக செயல்படுவது இந்த கூட்டுறவுத்துறை. அத்தகைய கூட்டுறவுத்துறைக்கு ஊன்றுகோலாக, வழிகாட்டியாக, கலங்கரை விளக்கமாக விளங்கக்கூடிய ஒரு அங்கம்தான் இந்த நபார்டு வங்கி. ஆகவே அத்தகைய நபார்டு வங்கி நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்பது கடந்த காலங்களில் நபார்டு வங்கி கூட்டுறவுத்துறைக்கு, கூட்டுறவு சங்கங்களுக்கு செய்திருக்கின்ற காரியங்களுக்கு, உதவிகளுக்கு நன்றி சொல்லுகின்ற வகையிலும் அதே போல இன்னும் எதிர்காலத்தில் எங்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்யுங்கள், இந்தந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கைகளை வைக்கின்ற வகையிலும் இந்த கருத்தரங்கு கூடுதல் நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த பயனுள்ள ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்து கௌரவப்படுத்தி எங்களுடைய கோரிக்கைகளையும் இங்கே வைக்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நாங்கள் உள்ளபடியே இந்த நபார்டு அமைப்பினருக்கு, குறிப்பாக நம்முடைய சார் ஆனந்த் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கூட்டுறவுத்துறை உலகளாவிய அளவில் எப்படியெல்லாம் செயல்பட்டு வருகிறது, கூட்டுறவுடைய முக்கியத்துவம் ஒவ்வொரு நாடுகளிலும் உலகத்தில் எவ்வாறு சாதித்திருக்கிறது என்பதையெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். அது உண்மையிலேயே உலகளாக அள அளவில் கூட்டுறவு சங்கங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை படம் பிடித்து காட்டி அவருடைய உரை சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு நடத்தப்படுகின்ற இந்த கூட்டுறவு ஆண்டு, இந்த ஆண்டினை இந்திய தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இன்றைக்கு கொண்டாடுகின்ற வகையிலே தான் இன்றைக்கு கூட திரு ஆனந்த் சார் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். காலையிலே ஒரு மாரத்தான் போட்டியை நடத்தி அதைத் தொடர்ந்து இந்த கருத்தரங்க நிகழ்ச்சியை நடத்துவது என்று திட்டமிட்டிருந்தோம். மழை காரணமாக அது ஒத்திவைக்கப்பட்டதாக சொன்னார்கள். அதை நம்முடைய கூட்டுறவுத்துறையின் சார்பில் ஏற்கனவே மாரத்தான் போட்டியை நடத்தி இருக்கிறோம். அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் ஏறத்தாழ ஐயாயிரம் நாலாயிரத்தி எழுநூற்றிக்கும் மேற்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் நகர வங்கிகள், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் என்று கூட்டுறவு சங்கங்களால் செயல்படுத்தப்படுகின்ற அனைத்து நிறுவனங்களிலும் மரக்கன்றுகளை இன்றைக்கு பசுமையை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு மரக்கன்றுகளை நட்டிருக்கிறோம். அது மாதிரி மாணவ செல்வங்கள் மற்றும் பணியாளர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு இந்த ஆண்டு கூட்டுறவு ஆண்டு என்பதையும் கூட்டுறவினால் என்னென்ன நன்மைகள் என்பதை பொதுமக்களுக்கு விளக்குகின்ற வகையிலும் ஆங்காங்கு அனைத்து பகுதிகளிலும் மாவட்டங்களிலும் பேரணிகள்லாம் நடத்தப்பட்டு விழிப்புணர்வை உருவாக்கி இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து மாணவ செல்வங்களுக்கு பேச்சு போட்டி, கவிதை போட்டி இவற்றையெல்லாம் நடத்தி இருக்கிறோம். கூட்டுறவு வார விழாவை சமீபத்தில் நடத்தியதையொட்டி பல்வேறு நடவடிக்கைகள் இவைகளெல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதையும் கடந்து மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தேதியை இசைவை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஒரு மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு வார காலத்திற்கு நடைபெறக்கூடிய அளவிற்கான ஒரு கண்காட்சி, கருத்தரங்கம், பிற மாநிலங்கள்லாம் இந்தியா முழுவதும் இருந்து பங்கேற்கக்கூடிய அளவிற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு முதலமைச்சருடைய தேதியையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அந்த வகையில் நபார்டு வங்கி கொண்டாட்டம் கொண்டாடுவதைப் போல கூட்டுறவுத்துறையின் சார்பிலும் தமிழக அளவில் அது கொண்டாடப்பட இருக்கிறது என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். திரு ஆனந்த் அவர்கள் தன்னுடைய பேச்சிலே குறிப்பிட்டு சொன்னதைப் போல கூட்டுறவு இன்றைக்கு உலகளாவிய அழகில் அளவில் ஒரு மிகப்பெரிய அமைப்பாக உருவெடுத்திருக்கிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். கூட்டுறவே நாட்டுயர்வு என்பது இதெல்லாம் கூட்டுறவுனுடைய பொன்மொழிகள். எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் ஒரு இயக்கத்தை, திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இயக்கத்தை தொடங்கி அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை மிக சுருக்கமாக சுருக்கமாக எப்படி ஐயன் திருவள்ளுவன் அவர்கள் ஒரு அடி ஒன்றடி ஒன்றரை வரியில உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் சொன்னாரோ அதை போல இந்த இயக்கத்தின் கொள்கைகளை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொன்னதைப் போல இன்றைக்கு கூட்டுறவு சங்கமும் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்து வருகிறது. அதில் பழமையான சங்கங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது என்பதும், தமிழர் நாகரிகம் இன்றைக்கு கீழடி போன்ற பல்வேறு பகுதிகளில் மூவாயிரம் ஆண்டுகளையும் கடந்து நகர நாகரிகங்களை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு சான்றுகள் கிடைத்திருப்பதைப் போல ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்பின் பயன்பாட்டுகளை நம்முடைய தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற வரலாற்று சான்றுகள் எல்லாம் நிரூபிப்பதைப் போல கூட்டுறவுக்கு இந்தியாவிலேயே முதல் முதல்ல தோன்றிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்பதும் நம்முடைய தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிற பெருமை என்பதையும் நான் இங்கே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதைத்தான் நம்முடைய இன்றைய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுகளில் தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து அந்த சங்கம் இன்றைக்கு வலுப்பட்டிருக்கிறது. ஆக இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லுகின்ற நேரத்தில் பழமையை பேசி நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறோம் என்பதையும் கடந்து பழமையான ஒரு கூட்டுறவு அமைப்பான தமிழக கூட்டுறவு சங்கங்கள் பல புதுமைகளையும் தன்னகத்தே புகுத்தி பல சாதனைகளை படைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஆகவே அந்த வகையிலே தான் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் புதுடில்லியில் நடைபெற்ற கூட்டுறவு சங்கங்களுக்கான சிறந்த சங்கங்களுக்கான விருதுகளை வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி இப்போ மேடையில் வழங்கினது மாதிரி அகில இந்திய அளவில் அனைத்து மாநிலங்களும் பங்கேற்ற நிலையில் தமிழ்நாட்டு கூட்டுறவு சங்கங்கள் சிறப்பாக செயல்படுகிறது என்கிற வகையில் ஐந்து சான்றுகளையும் பாராட்டு பத்திரங்களையும் விருதுகளை பெற்ற அளவிற்கு நம்முடைய தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது. அதை வழங்கியவர் இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அமித்ஷா அவர்கள். குறிப்பாக அவருக்கு கூட்டுறவுத்துறையிலே நாட்டம் உண்டு என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அவருடைய தொடக்க கால அரசியல் பயணம் என்பது கூட்டுறவுல தான் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக உள்துறை அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் வேறு கூடுதல் பொறுப்புகளை யாரும் எடுத்துக்கொண்டதில்லை. இதுவரை ஒன்றிய அரசில் வேளாண் துறையோடு இணைந்த ஒரு துறையாகத்தான் கூட்டுறவுத்துறை இருந்திருக்கிறது. அதை நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு இருந்த தனிப்பட்ட ஆர்வத்தின் காரணமாக வேளாண் துறையிலிருந்து கூட்டுறவுத்துறையை தனியாக பிரித்து அதற்கு ஒரு அமைச்சகத்தை கூட்டுறவுத்துறைக்கு உருவாக்கியது மட்டுமல்லாமல் அந்த துறையினுடைய அமைச்சராகவும் அவர் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட கூட்டுறவில் ஆர்வம் உள்ளவர். கடந்த ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னர் மாநில இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுடைய அமைச்சர்கள், பதிவாளர்கள், செயலர்களை எல்லாம் அழைத்து ஒரு நாள் முழுமையான ஆய்வை அவர் மேற்கொண்டார். அதில் நம்முடைய செயலர் அவர்கள் பணி நிமித்தமாக கலந்து கொள்ள இயலவில்லை. இங்கு அவர்கள் சென்னையில் இருக்க வேண்டிய நிலை. நானும் பதிவாளர் அவர்களும் கலந்து கொண்டோம். கலந்து கொண்ட நேரத்தில் இருவருக்கும் உரை நிகழ்த்துகின்ற வாய்ப்பும் கிடைத்தது. எங்களுடைய உரைகளை, தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்களுடைய செயல்பாடுகளை எடுத்துச் சொன்னோம். அவற்றை உன்னிப்பாக கவனித்த நம்முடைய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அவர் தன்னுடைய பேச்சிலே குறிப்பிடுகின்ற நேரத்தில் தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு துறை சிறப்பாக செயல்படுகிறது, பிற மாநிலங்களும் தமிழக அரசினுடைய கூட்டுறவுத்துறையை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரசியல் ரீதியாக இன்றைக்கு பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வரிகளுக்கு இலக்கணமாக மாண்புமிகு நம்முடைய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழக கூட்டுறவுத்துறையை பாராட்டியிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பெருமையோடு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அத்தகைய பெருமையை பாராட்டுதலை பெறுவதற்காக தமிழக கூட்டுறவுத்துறைக்கு உழைத்து அந்த நற்பெயரை பெற்றுத்தந்த கூட்டுறவு துறையினுடைய அனைத்து நிலையிலான அலுவலர்கள், அங்கத்தினர்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இதெல்லாம் என்னுடைய சொந்த உரையாக போச்சு. இருந்தாலும் இதில் கொடுக்கப்பட்ட அந்த குறிப்புகளில் தயாரிக்கப்பட்ட உரையையும் படிப்பது பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை ஐக்கிய நாடுகள் சபை சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக அறிவித்து உலகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவினையொட்டி தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி நபார்டு இம்மாநாட்டினை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டாடுவது குறித்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி தனது நாற்பத்தி மூன்றாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிற இம்மாநாட்டினை ஏற்பாடு செய்த தமிழ்நாடு மண்டல அலுவலகத்தின் முதன்மை பொது மேலாளர் திரு ஆனந்த் மற்றும் நபார்டு வங்கி குழுவினருக்கு எனது அன்பான வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டுறவு கடன் சங்கம் இந்தியாவிலேயே முதன் முதலாக நமது மாநிலத்தில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருவூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது என்பது அனைவரும் அறிந்ததே. அதே ஆண்டு பெரிய காஞ்சிபுரம் நகர கூட்டுறவு வங்கியும் சென்னையில் டியூசிஎஸ் எனப்படும் திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கங்களும் தொடங்கப்பட்டன. அன்று முதல் இன்று வரை கூட்டுறவு இயக்கம் தமிழ்நாட்டில் எண்ணற்ற வகையில் சேவைகளை உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுகளில் கிராமப்புற கூட்டுறவு கடன் அமைப்பின் சிரமங்களை நபார்டு வங்கி நிவர்த்தி செய்து கூட்டுறவு அமைப்பு முறை மற்றும் கிராமப்புற கூட்டுறவு வங்கி முறைகளை வலுப்படுத்துவதில் நபார்டு வங்கி ஆற்றிய பங்கு மிகவும் பாராட்டத்தக்கது. நபார்டு வங்கியானது கூட்டுறவு வங்கிகளுக்கு மறுநிதி வழங்கி உதவியது மட்டுமல்லாமல் நிர்வாகத்தை மேம்படுத்தவும், மனித வளத்தை வலுப்படுத்தவும், தொழில்நுட்பத்தை பின்பற்றவும், வணிக தயாரிப்புகளை மேம்படுத்தவும் மற்றும் சிறந்த வாடிக்கையாளர் சேவையை வழங்கவும் பல ஊக்குவிப்பு மானியங்களை வழங்கியிருக்கிறது என்பதை நான் இங்கே நன்றி பெருக்கோடு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த ஆண்டு தேசிய வங்கியின் தமிழ்நாடு மண்டலம் ரூபாய் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலாக வங்கி பரிவர்த்தனையை செய்து அகில இந்திய அளவில் முதலிடத்தில் வகிப்பதைக் கண்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நடப்பு ஆண்டிலும் இதே முனைப்புடன் செயல்படும் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு. இந்த ஆண்டு பயிர்க்கடன் இலக்காக ரூபாய் இருபதாயிரம் கோடி தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிர்மித்த நிர்ணயித்திருக்கிறார்கள் இலக்கை.
ஆக அரசு குறுகிய குறுகிய கால பயிர்க்கடனுக்கான நிதியாக NABARD S T S A O concessional finance ரூபா மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி, அதாவது இருபதாயிரம் கோடியில் பதினெட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் அளவிற்கு வழங்கியுள்ளது. இதனை ஐம்பது சதவீதம் என்ற அளவிற்கு உயர்த்தி வழங்கினால் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் பயன்பெறும் என்பதை நான் இங்கே ஒரு கோரிக்கையாக வைக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளுக்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக வளர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். ஆக அதையும் எட்டி பிடிப்பதற்கு நபார்டு வங்கியினுடைய உதவி பேருதவியாக இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மாநிலத்தின் தொலைநோக்கு பார்வையை நனவா நனவாக்குவதில் விவசாயம் மற்றும் தொழில்துறைகள் மிக முக்கியமானவை. தமிழ்நாட்டின் கிராமப்புற வாழ்வாதாரங்களுக்கு விவசாயம் தொடர்ந்து முக்கிய பங்களிப்பை வழங்கி வருகிறது. காரணம், தமிழகத்தில், தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஒரு அறுபதிலிருந்து எழுபது சதவீத மக்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழில் வேளாண் தொழில். ஆக அந்த வேளாண் தொழிலில் லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். இன்னும் நம்முடைய கிராமங்களில் பழமொழி சொல்வார்கள், உழுதவன் கணக்கு பார்த்தா உனக்கு கூட மிஞ்சாது என்று சொல்வார்கள். ஆனாலும் கூட அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் லாபம் ஈட்டினாலும் நஷ்டம் வந்தாலும் தொடர்ந்து செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். அது அவசியமும் கூட. ஒருவேளை அப்படிப்பட்ட அந்த விவசாய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த சுமை அதிகரிக்குமேயானால் அவர்கள் காலப்போக்கில் அந்த தொழிலை கைவிட்டு விட நேரிடும். அதன் மூலமாக உணவு உற்பத்தி பாதிக்கும். ஆக ஒரு நாட்டில் என்ன வளம் இருக்கோ இல்லையோ, உணவு பற்றாக்குறை வந்துவிட்டால் அந்த நாடு அமைதியற்ற நாடாக மாறிவிடும் என்பதை உணர்ந்துதான் விவசாயிகளுக்கு இந்தியாவிலேயே அதிகமான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் கலைஞருடைய ஆட்சி காலத்திலும் இருந்தது, இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய காலத்திலும் இருக்கிறது என்பதை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக அன்று கலைஞர் அவர்கள் விவசாயிகள் பெற்றிருந்த ஏழாயிரம் கோடி ரூபாய் கடனை ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றுகளில் தள்ளுபடி செய்து அவர்களுக்கு விடுதலை தந்தவர். விவசாயிகளுக்கு ஒரு புத்துயிரை ஊட்டியவர் கலைஞர் அவர்கள். இன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாய பெருங்குடி மக்களுடைய கடன்களை ரத்து செய்து அவர்களுடைய சுமையை இறக்கியிருக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு முக்கியமான துறையான ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதில் தொழில்துறைக்கு இணையான வேலைவாய்ப்பை தருவதிலே விவசாயம் துறையும் ஒரு முக்கியமான துறை. ஆக அந்த அந்த முக்கியமான துறையை நிலை குலையாமல் செய்கின்ற அந்த பணிக்காக உணவு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக தமிழக அரசு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இதெல்லாம் செய்திருக்கிறது. ஆகவே வறுமை இல்லாதது, பசி இல்லாதது மற்றும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு ஆகிய நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவதற்கு விவசாயத்தில் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை நிலையான முறையில் அதிகரிப்பது மிக முக்கியம். கிராமப்புற இளைஞர்களின் திறன்களை மேம்படுத்துதல், முறையான கடன் அணுகல், மதிப்பு மற்றும் விநியோக சங்கிலி இணைப்புகளை உருவாக்குதல், கிராமப்புற குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான கடன் ஆதரவை சீரான மற்றும் மீள்தன்மை கொண்ட கிராமப்புற பொருளாதாரத்திற்கு மிக முக்கியமானவை. நமது கூட்டுறவுத்துறையின் சேவைகளாக மைக்ரோ ஏடிஎம்கள், பிஓஎஸ் விற்பனை முனையங்கள், மொபைல் வேன்கள், நிதி சார்ந்த தொழில் கூட்ட தொழில்நுட்ப வசதி, கிராமப்புறங்களில் நிதி விழிப்புணர்வு முகாம்கள், வணிக முகவர்கள் வசதி, கூட்டுறவு பயிற்சி நிறுவனங்கள் மூலம் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு பயிற்சி உள்ளிட்டவைகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு வங்கிகளுக்கு நபார்டு நிதியுதவி வழங்குவது என்பது பெருமைக்குரிய ஒன்றாகும். கூட்டுறவு நிறுவனங்களை கணினிமயமாக்குவதிலும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது. குறிப்பாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் கணினிமயமாக்கல் திட்டத்தில் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு சங்கங்கள் ரூபாய் நூற்றி எண்பது கோடி மதிப்பில் கணினிமயமாக்கப்பட்டு வருகிறது. இது அவற்றின் செயல்திறனை அதிகரிக்கும் மற்றும் வாடிக்கையாளர் சேவைகளை மேம்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. இதில் நபார்டு வங்கியின் பங்கு பாராட்டுதலுக்குரியதாகும். கிராமப்புற உட்கட்டமைப்பை உருவாக்குவது வளர்ச்சியின் முக்கிய தேவைகளில் ஒன்றாகும். தமிழகத்தில் கிராமப்புற சாலைகள், பாலங்கள், நீர்ப்பாசனம், பள்ளி, கல்லூரிகள், பழங்குடியின மக்களுக்கான விடுதிகள், கால்நடை மருத்துவமனைகள் போன்றவற்றின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த நபார்டு வங்கி இதுவரை முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாடு நாட்டின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் நகர மாநிலமாகும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற நாங்கள் இலக்கு நிர்ணயித்துள்ளோம். இவ்விலக்கை அடைவதற்கு தெளிவான வியூகம் வகுத்துள்ளோம். இவ்வளர்ச்சி பாதையில் சாத்தியமான அனைத்து துறைகளிலும் வழிகளிலும் தமிழ்நாடு அரசுடன் இணைந்து செயல்பட நபார்டு வங்கிக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த நாற்பத்தி மூணு ஆண்டுகால பயணத்தில் நபார்டு வங்கி வேளாண்மை மற்றும் கூட்டுறவு ஆகியவை பிரிக்க முடியாத ஒன்றாகிவிட்டன. மாறிவரும் பொருளாதார சூழல் மற்றும் பருவநிலை மாற்ற விளைவுகளில் விவசாயிகள், குறிப்பாக குறு விவசாயிகள் கிராமப்புற பகுதியில் அதிகளவில் பயன்பெறும் வகையில் நபார்டு வங்கியின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும். மாநிலத்திற்கும் இந்தியாவிற்கும் சாத்தியமான மற்றும் நிலையான தீர்வுகளை கண்டறிய நபார்டு வங்கி அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன் என்று இந்த நல்ல நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நன்றியை, பாராட்டுதலை, வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு எங்களுடைய வேண்டுகோள்களையும் கோரிக்கைகளையும் எதிர்காலத்தில் நிறைவேற்றி தந்து கூட்டுறவு சங்கங்கள் தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று நம்முடைய ஒன்றிய அரசினுடைய உள்துறை மற்றும் நிதித்துறை அமைச்சர் பாராட்டியிருப்பதே இந்த நபார்டு வங்கி எங்களுக்கு கூடுதல் சலுகைகளை தர வேண்டும். நீங்கள் தருகின்ற அந்த சலுகைகளை, வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்தி தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி அதன் மூலமாக இந்திய நாட்டின் பொருளாதாரம் உயர்வதற்கு தமிழக கூட்டுறவுத்துறை சிறப்பாக பணியாற்றும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.